வேதவியாசர் அவருக்கு முன்னாடி என்ன சொன்னாரோ, அப்புறமா வந்த மகான்கள் என்ன சொன்னாலோ, ராமகிருஷ்ண பரமஹம்சர் விவேகானந்தர்லாம் என்ன சொன்னாலோ, ரமண மகர்ஷிகள் ஞானானந்த சுவாமி எல்லாம் என்ன சொன்னாலோ, இப்படி மகான்கள் எல்லாரும் சொன்னது மாதிரிதான் உங்க உபதேசமும் இருக்குன்னா மாறுபாடா இருக்க முடியாது. எத்தனை பொருள் பொதிஞ்ச வார்த்தை. அதனால மகான்களுடைய உபதேசமே இருக்கிறது ஒண்ணு, ரெண்டாவது இல்லைங்கிறது. இதுதான் அத்வைத சத்தியம்ங்கிறது. அதனால பேதம் இல்லாத முறையில தான் நம்மளோட வழிபாடு இருக்கணும், நம்மளுடைய உணர்வுகள் இருக்கணும். தெய்வம் ஒண்ணு, குரு ஒண்ணு, ஜீவராசி ஒண்ணு. எல்லா விதமான பசு பட்சிகள் மிருகங்கள் பல்வேறு விதமான குலத்துல ஜாதியில இனத்துல மொழியில நாகரிகத்துல பிறந்த மனுஷர்கள் ஒண்ணும், எல்லா ஜீவராசிகளும் ஒண்ணும் அப்படிங்கிற ஒரு பாவனை. மற்ற மதத்துல அவ வணங்குற தெய்வங்கள் உள்பட எல்லாமா இருக்கிற தெய்வம் ஒண்ணுங்கிற ஐக்கிய உணர்வு வர்றதுக்கு தான் இத்தனை மகான்களும் திருப்பி திருப்பி வரா.